அக்னௌ திஷ்டதி விப்ராணாம் ஹிருதி திஷ்டதி யோகினாம் பிரதிமாசு அப்பிரபுத்தானாம் சர்வத்திர சமதர்சினாம். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ இடங்களில் இருந்தாலும் அர்ச்சாவதாரமாக நமக்கு கண்கூடாக தெரியும்படிக்கு கோவில்களிலே காட்சி அளிப்பதுதான் நமக்கு அவர் செய்யக்கூடிய பெரிய உதவி. கோவில்களே இல்லாவிட்டாலும் பகவான் இந்த உலகத்தில்தான் இருக்கிறார். எல்லா பொருள்களுக்குள்ளும் நீக்கமர நிறைந்து இருக்கிறார். தூணாக இருந்தாலும் துரும்பாக இருந்தாலும் பகவான் இல்லாத இடமே கிடையாது. ஆனால் அப்படி அவரை காண வேண்டுமென்றால் அதற்கு பல ஆண்டுகள் பல ஜன்மங்களுக்கு தவம் செய்ய வேண்டும். தியானத்தில் பழக்கம் ஏற்பட வேண்டும். அந்த வாய்ப்போ அந்த ஒரு சக்தியோ இல்லாத பாமர மக்களுக்கும் கூட எளிமையாக அவரை கண்டு ஆனந்தப்படும்படிக்கு அர்ச்சாவதாரமாக பகவான் காட்சி அளிக்கிறார். அந்த அர்ச்சா திவ்யதேசங்களுக்குள்ளே திருச்சேறை என்கிற திவ்யதேசத்தில்தான் நாம் தற்போது இருக்கிறோம். சாரநாத பெருமான் என்று இந்த ஊரில் பெருமானுக்கு திருநாமம். அவர் எப்படி இங்கு வந்தார்? காவிரிக்கு அருள் பாலிப்பதற்காக முதலில் சிறு குழந்தையாகவும் அதற்கு பிறகு விஸ்வரூபமாகவும் மூன்றாவதாக வைகுந்தத்தில் இருக்கும் அதே தோற்றத்தோடும் பகவான் காட்சியளித்தார் என்று பார்த்தோம். இனி இந்த கோவிலுக்குள்ளே நுழைந்து பகவானுடைய சந்நிதானம் எப்படி இருக்கிறது, பகவானுடைய வடிவம் என்ன, மற்றும் என்னென்ன சந்நிதிகள் இங்கு இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கலாம். முதலில் உள்ளே நுழையும் போதே பெரிய ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. எங்கிருந்தோ தொலைவிலிருந்து பார்த்தாலும் இங்குதான் பகவான் இருக்கிறார், அனைவரும் தாண்டி போகும்போது இங்கு வந்து பகவானை சேவித்துவிட்டு செல்ல வேண்டும் என்று பறைசாற்றும்படி நீண்ட நெடிய உயர்ந்த கோபுரம், ராஜகோபுரம் கண்ணுக்கு விருந்தாக இருக்கிறது. அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னால் பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய புஷ்கரணி, சார புஷ்கரணி என்று அந்த தீர்த்தத்துக்கு பெயர். இந்த ஊருக்கான ஸ்தல தீர்த்தம், இந்த ஊருக்கான புஷ்கரணியே இந்த சார புஷ்கரணி தான். இந்த ஊரில் மொத்தம் ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளன என்று புராணங்கள் கூறுகின்றன. அதிலும் உயர்ந்ததாக சாரமாக இருக்கப்படியாலே இந்த புஷ்கரணிக்கு சார புஷ்கரணி என்று பெயர் ஏற்பட்டது. இந்த சார புஷ்கரணியின் கரையில் ஒரு அரசமரத்தடியில் தான் காவிரித்தாய் பகவானை நோக்கி தவம் செய்தாள். பல ஆண்டுகள் கழித்து பகவான் அவளுக்கு சிறு குழந்தையாக காட்சி அளித்தார்.
அந்த சரித்திரத்தை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த குளத்தின் கரையிலேயே காவிரி தாய்க்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. ரொம்ப அழகான வடிவத்தில் காவிரி தான் அமர்ந்து கொண்டு தவம் செய்யும் கோலத்தில் இருக்கிறாள். அவளுடைய மடியிலே சிறு குழந்தையாக பகவான் மாமதலை பெருமாள், மிகவும் சின்ன குழவி, ஆறு மாசம் நாலு மாசம் சின்ன குழந்தை தானே கண்ணன், அப்படி சின்ன குழந்தையாக காவிரி தாயின் மடியிலே அமர்ந்து கொண்டு பகவான் காட்சி அளிக்கிறார். இந்த சந்நிதி சாரபுஷ்கரனுடைய கரையிலேயே இருக்கிறது. கண்டிப்பாக இங்கு வரும்போது நீங்களும் வந்து தரிசித்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்தது இந்த புஷ்கரனுடைய ஒரு மூலையிலே அழகான ஒரு ஹனுமானுக்கான சந்நிதி இருக்கிறது. அவரையும் தரிசித்துக் கொள்வோம். அதற்கு மேல் கோவிலுக்குள்ளே நுழைந்தோம் என்றால் பிரதானமான கர்ப்பகிருஹம். அங்கு பகவான் மூலவர் பெருமான் நின்ற திருக்கோலத்திலே அழகான வடிவத்தில் சதுர்புஜங்களோடு கிழக்கு நோக்கித்தான் நின்று கொண்டு சேவை சாதிக்கிறார். இந்த பெருமானுக்கு சாரநாத பெருமான் என்று திருநாமம். சாரம் என்பது உலகத்தில் எது எதுவெல்லாம் சாரமோ அனைத்தையுமே குறிக்கலாம். நல்ல கருணை என்பது சாரம்தான், நல்ல வீரம் என்பது உலகத்துல சாரமான குணம். ஒவ்வொருத்தரிடத்திலும் ஏதோ சில நல்ல பண்புகள், எசன்ஸ்ன்னு சொல்றோமோ இல்லையோ, சாரம் சாரம் என்று சொன்னால் ஒரு பொருள், இப்ப நல்ல பால் இருக்கு, அந்த பாலை காய்ச்சி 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 என்ன திரட்டி பால் வருதோ அதுதானே சாரம். அதனுடைய எசன்ஸ், அதனுடைய மிக முக்கியமான சுவையான பகுதி. அதை போல உலகத்தில் சாரமாக என்னென்ன உண்டோ, என்னென்ன நற்பண்புகள் உண்டோ, என்னென்ன பொருட்கள் செல்வங்கள் உண்டோ அனைத்துக்கும் நாதனாக பகவான் இருக்கிறார். அதனால சாரநாத பெருமான் என்று இந்த பெருமானுக்கு திருநாமம். சங்க சக்கரங்களை ரெண்டு கைகளாலே ஏந்தி கொண்டு அதற்கு மேல் கீழே அபயஹஸ்தத்தை வைத்துக்கொண்டு மற்றொரு கையிலே கதையை பிடித்து கொண்டிருக்கிறார். ஆனா ஒரே ஒரு சிறப்பு, மற்ற ஊர்களில் இருப்பது போல் இங்கு அபயஹஸ்தத்தை சேவிக்க முடியாது. இந்த பெருமானை சேவித்தீர்கள் என்றால் அபயஹஸ்தமாக வைத்துக்கொண்டு, ஆனா அதிலேயே ரெண்டு விரல்களை சேர்த்து இடையிலே ஒரு தாமரையை பிடித்து கொண்டிருப்பார். ஏன் கீழே தெரிவித்திருந்தேன், காவிரி தாய்க்கு முதலில் சிறு குழந்தையாக காட்சியளித்தார், பிறகு விஸ்வரூபத்தோடு காட்சியளித்தார், மூன்றாவதாக வைகுந்தத்தில் இருக்கும் பெருமாளாக காட்சியளித்தார்னு தெரிவித்தேனே. வைகுந்தத்தில் இருக்கும் போது பகவான் கையில ஒரு தாமரை பத்மத்தை பிடித்து கொண்டுதான் இருப்பாராம். அதனால இந்த சாரநாத பெருமானை சேவித்தோம் என்றால் அபயஹஸ்தத்தை வைத்துக்கொண்டு அதிலேயே ஒரு சின்ன தாமரை மலரை தன்னுடைய கையில் இடுக்கி பிடித்து கொண்டு பகவான் சேவை சாதிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமான திருமேனி, உயர்ந்த திருமேனியோடு பகவான் பளபளவென ரொம்ப அழகாக சேவை சாதிக்கிறார். மூலவரை சேவித்துக் கொண்டோம். அவருக்கு ரெண்டு பக்கங்களில் காவிரித்தாயும் மார்க்கண்டேய மகரிஷியும் காட்சி அளிக்கிறார்கள். மார்க்கண்டேயரும் இந்த பெருமானிடத்தில் மிகுந்த பக்தி உடையவர் ஒரு அரசன், சோழ அரசன் சத்தியகீர்த்தி என்று அவனுக்கு பெயர். அவனுக்கு ஒருமுறை பிள்ளை பேறு வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. அதனால மார்க்கண்டேய மகரிஷியை அணுகி கேட்டபோது அவர் தெரிவித்தாராம், சாரநாத பெருமானை போய் சேவித்தாய் என்றால் உனக்கு குழந்தை பிறக்கும் என்று. அவனும் இங்கு வந்து பெருமானை சேவித்து புத்திர பாக்கியத்தை அடைந்தான். இந்த கோவிலுக்கு பல கைங்கரியங்களையும் செய்தான் என்று வரலாறு கூறுகிறது. அப்ப காவிரித்தாய், மார்க்கண்டேய மகரிஷி இவர்கள் இருவருமே மூலவருக்கு அருகிலேயே இருக்கிறார்கள். அப்படியே தாயார் சன்னதியை சேவிக்க போனோம் என்றால் தாயாருக்கு சாரநாயகி தாயார் என்று திருநாமம். ரொம்ப அழகான வடிவம், பெரிய திலக்கத்தோடு, ரெண்டு காதுகளிலும் தோடு, அதை பிடித்து கொள்வதற்கான தொங்கட்டானோடு ரொம்ப அழகாக தாயார் காட்சி அளிக்கிறார். அபயஹஸ்தம், ஒரு கையாலே நீ பயப்பட வேண்டாம், பகவான் உன்னை தண்டித்து விடுவாரோ என்று பயப்படாதே, நான் உன்னை ரட்சித்துக் கொடுக்கிறேன் என்று அபயஹஸ்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாள். மற்றொரு பக்கம் தன்னுடைய திருவடிகளை காட்டிக்கொண்டு, இந்த திருவடியை பிடித்தாய் என்றால், சரணமாக பற்றினாய் என்றால் உனக்கு சம்சாரத்தில் எந்த தீமையும் வராது என்று காட்டிக்கொண்டிருக்கிறாள் சாரநாயகி தாயார். உற்சவர் பெருமான சேவித்தோம் என்றால் மூலவர் எப்படி இருக்கிறாரோ அதே போல இருப்பார். கூட மூன்று நாச்சிமார்கள், ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி என்று மூன்று நாச்சிமார்கள் உண்டு. வைகுந்தத்துல பகவான் அதை போலத்தான் இருப்பாராம். வடிவாரும் மாமலரால் வடவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணன் என்று பாசுரம் பார்க்கிறோம். அப்ப ஒரு புறம் வலது பக்கத்திலே ஸ்ரீதேவி தாயார் இருப்பாளாம், இடது பக்கத்திலே பூதேவி நீளாதேவி நாச்சியார்கள் இருப்பார்களாம். வைகுந்தத்தில் அமர்ந்து காட்சி அளிப்பார். இந்த சாரக்ஷேத்திரத்தில் திருச்சேறையிலே பகவான் நின்ற கோலத்திலே காட்சி அளிக்கிறார். மூலவரைப் போலவே நாலு புஜங்கள் உண்டு. சங்கம், சக்கரம், அபயஹஸ்தம், கதாஹஸ்தத்தோடு பகவான் சேவை சாதிக்கிறார். உற்சவருக்கும் கையிலே தாமரை உண்டு. அபயஹஸ்தத்தில் மூலவர் எப்படி தாமரையை பிடித்துக் கொண்டிருக்கிறாரோ உற்சவரும் தாமரையை பிடித்துக் கொண்டு காட்சி அளிக்கிறார். அழகான திருமுக மண்டலம், அழப்புன்சிரிப்பு மாறாமல் பக்தர்கள் அனைவரையும் வரவேற்று தன்னுடைய கண்ணால குளிர கட்டாட்சித்து பகவான் ஆனந்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது உற்சவமூர்த்தி சாரநாத பெருமானை சேவித்துக் கொண்டோம். வைகுந்தத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல இங்கு காட்சி அளிக்கிறார். அப்ப சாரக்ஷேத்திரம், சார புஷ்கரணி, சாரநாத பெருமான், சாரநாயகி தாயார், ஐந்தாவது சார விமானம். விமானத்துக்கும் சாரமான விமானம் என்று பெயர். அப்ப எத்தனை மற்ற விமானங்கள் இருந்தாலும் அதற்குள்ள உயர்ந்ததாக சாரமாக இருக்கக்கூடியபடியாலே சார விமானம் என்று பெயர் ஏற்பட்டது. இதுதான் பஞ்ச சாரங்கள். ஊர், விமானம், பெருமாள், தாயார், புஷ்கரணி என்ற ஐந்துமே சாரமாக இருக்கிறபடியாலே பஞ்சசார க்ஷேத்திரம் என்று இந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. பிரதட்சணமா வந்தோம்னால் நரசிம்மருக்கும் இந்த கோவிலிலே சன்னதி உண்டு. அதை விட முக்கியமாக வனவாச திருக்கோலத்தில் ராமரை இங்கு சேவித்துக் கொள்ளுகிறோம். ராமர் நடுவிலே இருக்கிறார். ஒரு புறத்திலே சீதாதேவி, மற்றொரு புறத்திலே லக்ஷ்மணர்.
சின்ன வடிவத்துல வினய ஆஞ்சநேயராக ஹனுமானையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். இந்த ராமரை சேவித்தாலே உண்மையிலேயே காட்டுக்கு போகும்போது ராமன் எப்படி சடைமுடியோடு தான் இருப்பார். திரும்ப அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் ஆன பிறகு நல்லா எண்ணெய் பூசி வாரி அழகான குழலோடு இருந்திருப்பார். பதினாலு ஆண்டுகள் காட்டில் இருக்கும்போது தூக்கி முடியப்பட்ட சடாமுடியோடு தானே இருந்திருப்பார். அதை போலவே காட்சி அளிக்கிறார். எப்படி உண்மையாகவே அவருக்கு நாம ஒருத்தர் சடமுடி தரித்து கொண்டோம்னா எப்படி அது பின்னி பிணைக்கப்பட்டிருக்குமோ அதை போலவே பகவானுடைய திருமுடியை நாமும் சேவித்துக் கொள்ளலாம். பின்புறம் போய் சேவித்தோம் என்றால் அப்படி பின்னாடி தொங்கல் தொங்கலாக பின்னல் பின்னலாக அந்த சடைமுடி இருக்கும். முன்னாடியிலிருந்து சேவித்தால் தூக்கி முடியப்பட்ட சடாமுடி, பின்னால் சென்று சேவித்தோம் என்னால் அப்படி ஒவ்வொரு இழையாக தொங்கவிடப்பட்ட சடாமுடியோடு ராமபிரான் சேவை சாதிக்கிறார். பெரிய தனுஷை பிடித்து கொண்டு சீதாதேவியோடும் லக்ஷ்மணனோடும் ராமனையும் இந்த திருக்கோலத்திலே சேவித்துக் கொள்ளுகிறோம். அதோடு கூட மற்றொரு அழகான சந்நிதி, ராஜகோபாலனாக பகவான் இந்த ஊரிலே சேவை சாதிக்கிறார். ராஜகோபாலன் மன்னார்குடியிலே இருக்கக்கூடிய பெருமாள். அவர் எப்படி இங்கு வந்தார்? மன்னார்குடி பெருமாளுக்கு ஏன் இங்கு சந்நிதி இருக்கிறது என்றால் அது ஒரு சுவையான கதை. சில அரசர்கள் விஜயராகவ நாயக்கர் என்றும் அச்சுதப்ப நாயக்கர் என்றும் இரண்டு அரசர்கள் மன்னார்குடி ராஜகோபால பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அவருடைய கோவில்கள்ல பெரிய மண்டபங்கள் மதில்கள் எல்லாவற்றையும் கட்ட வேண்டும் என்கிற ஆசையோடு வண்டி வண்டியாக கற்களை ஏற்றி அவர்கள் இருந்தது தஞ்சையில் ஆண்டு ஆட்சி செய்திருக்க வேண்டும். தஞ்சையிலிருந்து மன்னார்குடிக்கு இந்த கற்களை எல்லாம் வண்டி வண்டியாக அனுப்பி கொண்டு வந்தார்களாம். அப்போது அவர்களுக்கு ஒரு மந்திரி இருந்தார், அவருக்கு நல்லவாணர் என்று பெயர். அவர் பார்த்தார், எல்லா கற்களும் மன்னார்குடிக்கே செல்லுகின்றனவே, இந்த சாரநாத பெருமானுக்கும் கோவில் கட்ட வேண்டாமா? அவருக்கும் விமானங்கள், பிராகாரங்கள், கோபுரங்கள், மண்டபங்கள் எல்லாம் வேண்டுமே. அதனால் ஒவ்வொரு வண்டியிலிருந்தும் ஒவ்வொரு கல்லை இறக்கி இந்த இடத்துல வச்சுட்டாராம். அப்ப ராஜாவுக்கு தெரியாதோ இல்லையோ, ஒரு க வண்டி முழுக்க கல்லு மன்னார்குடிக்கு போறது, அதுல ஒரே ஒரு கல்லை இறக்கி இந்த பஞ்சசார கஷேத்திரம் திருச்சேரையில வச்ச அரசனுக்கு தெரியாது, அந்த கற்களை வைத்து நாம் பகவானுக்கு கைங்கரியம் செய்யலாம் என்று நல்லவாணர் என்கிற மந்திரி திட்டமிட்டிருந்தார். ஆனா அந்த அரசனுக்கு எப்படியோ இந்த செய்தி போய் இதை போல ஒரு தவறான ப ஒரு விஷயம் நடக்கிறது என்று அரசன் தெரிந்து கொண்டானாம். நேர தஞ்சையிலிருந்து புறப்பட்டு திருச்சேரைக்கு வந்தார். வந்து நான் அனுப்பினது கற்கள் ராஜகோபால பெருமானுக்காக, ஆனால் இங்கு ஏன் வந்திருக்கின்றன, இது என்ன கோவில் என்று பார்ப்பதற்காக பகவான் வந்தார். இவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நல்லராயன் நேர பகவானிடத்துல பிரார்த்தித்து, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உனக்கு திருப்பணி செய்வதற்கு மதில் கட்டுவதற்காகத்தான் நான் கொண்டு வந்தேன், ஆனால் இப்போது சிக்கி கொண்டு விட்டேன், நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாராம். அந்த அரசன் வந்து உள்ளே பகவானை தரிசிக்க வரும்போது இங்கிருந்த சாரநாத பெருமாள் அப்படியே தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு மன்னார்குடியிலே ராஜகோபாலன் எப்படி சேவை சாதிப்பாரோ அதே வடிவத்தோடு இங்கு காட்சி அளித்தாராம். ஒரு கையிலே சாட்டை ஏந்தி கொண்டு மற்றொரு கையை சத்யபாமா ருக்மிணியினுடைய தோளிலே வைத்துக் கொண்டு ரெண்டு நாச்சிமார்களோடு எப்படி மன்னார்குடியில் இருப்பாரோ அதே போல இந்த இடத்துல காட்சி அளித்தார். இந்த சாரநாத பெருமானே அப்படி வேஷமிட்டு கொண்டாராம். பார்த்தா அரசனுக்கு ஒரே ஆச்சரியம். ஓ, இந்த பெருமாளுக்கு அந்த மந்திரியினிடத்துல எவ்வளவு அன்பு, தன்னுடைய பக்தனிடத்துல எவ்வளவு அன்பு இருந்திருந்தால் தன் வடிவத்தையே மாற்றிக்கொண்டு இப்படி செய்திருப்பார். அதனால நாம் இதை தடுப்பவே கூடாது, இந்த கோவிலுக்கும் சேர்த்து கைங்கரியங்களை செய்வோம் என்று அரசன் முடிவெடுத்தாராம். அப்ப மன்னார்குடியில பண்ணணும்னு ஆரம்பித்தது இந்த சாரநாத பெருமானுக்கும் பல திருப்பணிகளை செய்தான். அதற்கு ஒரு நினைவாகத்தான் இந்த ஊரிலும் ராஜகோபால பெருமானுக்கு ஒரு சன்னதி உண்டு. ரெண்டு தாயார் ருக்மிணி சத்யபாமா நாச்சியார்களோடு கண்ணனாக ராஜகோபாலனாக காட்சி அளிக்கிறார். அவருடைய திருவடிக்கருகிலேயே கோபிலர் கோப்ரளயர் என்று ரெண்டு ரிஷிகள், அவர்களுக்காகத்தான் மன்னார்குடியில பகவான் காட்சி அளித்தது. அவர்களும் அந்த விக்கிரகத்திலேயே எழுந்தருளி அருகிலே இருக்கிறார்கள். இப்படி ராஜகோபாலனாக காட்சி அளித்தார். இங்கிருக்கக்கூடிய கண்ணாடி அறை மண்டபம், அந்த மண்டபத்தினுடைய தூண்களில் பார்த்தோம் என்றால் அந்த விஜயராகவ நாயக்கர், அதே போல் அச்சுதப்ப நாயக்கர், அவருடைய மனைவியார், இந்த மந்திரி, இவர்கள் அனைவருக்குமான சிற்பங்களையும் நாம் தரிசித்துக் கொள்ளலாம். இப்படி ஒரு பக்தனுக்காக தன்னுடைய வடிவத்தையே மாற்றிக்கொண்டு பகவான் காட்சியளித்தார் என்கிற பெருமை இந்த திருச்சேறை எம்பெருமானுக்கு உண்டு. ஆக என்னென்ன சந்நிதிகள் உள்ளன என்று பார்த்தோம். அடுத்ததாக திருமங்கையாழ்வார் தான் இந்த ஊரை பற்றி பாடியிருக்கிறார். என்ன பாசுரங்கள் எப்படி அனுபவித்தார் என்று அடுத்து பார்ப்போம்.